தான் இவங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னு விரும்புவாங்க. ஆனால் இவங்களுக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும் அத்தனை கஷ்டத்தையும் மனதார ஏற்றுக்கிடுவாங்க. மற்றவங்க யாரு நானும் இவங்களை கஷ்டப்படுத்தினாலும் இவங்க யாரையும் கஷ்டப்படுத்தணும்னு விரும்ப மாட்டாத ஒரு ராசிக்காரங்க தான் இவங்க. எப்போதுமே மன மகிழ்ச்சியோடு தான் இருப்பாங்க. யாருக்கும் மனதார கூட கெடுதல் நினைக்கக்கூடாத ஒரு ராசிக்காரங்க தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த பல தரக யோசிக்காமல் முடிவு எடுத்துருவாங்க. ஆனால் இவங்க யாருக்கும் பார்த்தீங்கன்னா உதவி செய்யக்கூடிய மனசு உள்ளவங்க. இவங்களுக்கு தான் செய்யணும், அவங்களுக்கு தான் செய்யணும் அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா உதவியை ஓடி ஓடி செய்வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேங்கில் போய் ஒரு லோன் வாங்க போகிறீங்க, ஒரு செக்யூரிட்டிக்கு வேணும் கையெழுத்து போட அப்படின்னா இந்த ராசிக்காரங்களை கூப்பிட்டா உடனே வந்துடுவாங்க. அப்படி ஒரு மனநிலை உள்ளவங்க தான் இந்த ராசிக்காரங்க. எப்போதும் பார்த்தீங்கன்னா ராசியான ஒரு விஷயம் அப்படின்னா இந்த ராசிக்காரங்களுக்கு பொருந்தும். எப்போதுமே ஒரு மன மகிழ்ச்சியோடு தான் இருப்பாங்க. யாருக்கும் மனதார கூட கெடுதல் நினைக்கணும் அப்படின்னு கூட மனசில் கூட நினைக்க மாட்டாங்க. ஆனால் மற்றவங்ககிட்டேருந்து எந்த எதிர்பார்ப்பையும் இந்த ராசிக்காரங்க விரும்பவும் மாட்டாங்க. மனதார எல்லாருக்கும் வாழ்த்தும் செய்வாங்க. மற்றவங்க வீட்டுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தா இவங்களுக்கு வேண்டிய ஆள், இவங்க வேண்டாத ஆள் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. எந்த ஃபங்க்ஷன் வீட்டுக்கு கூப்பிட்டாலும் போய் கலந்துக்கிடுவாங்க. அதே மாதிரி ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனால் அந்த ஃபங்க்ஷன் வீட்டில் விழுந்து விழுந்து வேலை செய்வாங்க. அந்த இடத்துல பேர் கிடைக்கும், அவங்களுக்காண்டி சில பாராட்டு கிடைக்கும் அப்படின்னு இந்த ராசிக்காரங்க விரும்ப மாட்டாங்க. இவங்களுக்கு இறைவன் நம்பிக்கை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இவங்க மன மகிழ்ச்சியோடு தான் இருப்பாங்க. ஆனால் இவங்க கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க எடுத்த ஒரு முடிவிலேருந்து மாறவே மாட்டாங்க. மற்றவங்க யார் என்ன விஷயத்த சொன்னாலும் இவங்க கேட்கக்கூடிய மனசு இவங்ககிட்ட வராது. இவங்க என்ன மனசில் நினைக்காங்களோ அதை செஞ்சு முடிச்சிருவாங்க. அதே மாதிரி மனசில் ஒரு வைராக்கியத்தை எடுத்து தான் வாழ்வாங்க. ஆனால் இவங்க ஒரு விஷயத்த செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்னு இவங்க முடிவு எடுத்தால் மட்டும்தான் அந்த விஷயத்தில் ஸ்ட்ராங்காக நிற்பாங்க. மற்றவங்க யாரும் எது பேசுனா செவி கூட சாய்க்க மாட்டாங்க. நல்லா உறுதிப்பாடோடு நிற்பாங்க. ஒரு தராசு அந்த சைடு இந்த சைடு எப்படி இறங்காமல் நிற்கும், சரி சமமாக இருப்பாங்களோ அதே மாதிரி தான் இவங்களும் அந்த மனநிலையில் தான் இருக்கக்கூடிய ஆட்கள். யாருக்கிட்டையும் சரி சொந்த தொழில் தான் செய்யணும் விரும்புவாங்க. அடுத்தவங்ககிட்ட போய் வேலை செய்யணுமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய மனநிலை உள்ளவங்க தான் இந்த ராசிக்காரங்க. யாருக்கும் அடிப்பணிஞ்சு போக மாட்டாங்க. வைராக்கியமாக வாழ்ந்து காட்டணும் இந்த உலகத்துக்கு அப்படின்னு விரும்பக்கூடிய ராசிக்காரங்க இவங்க. அதே மாதிரி அம்மா அப்பா இவங்க மாதிரி சொந்த பந்தம் எல்லாரையும் விட்டு கொடுத்து எந்த இடத்துலையும் அனுசரித்து போகக்கூடிய மனநிலை இவங்ககிட்ட அதிகமாக உண்டு. காசு பணத்துக்கு ஆசைப்பட மாட்டாங்க. மனதார எல்லார்கிட்டையும் போய் பேசுவாங்க, அன்பாகவும் இருப்பாங்க. இவங்களோட அன்பு நிறைய பேருக்கு கிடைச்சதுனால இவங்களை எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நண்பு நட்பு வட்டாரங்கள் சாஸ்தி. நண்பர்களும் ரொம்ப இவங்க மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க மற்றவங்கக்கிட்டையும் நல்ல ராசி பலன் மாதிரி நல்லா அன்பாக பேசுவாங்க. ராசி பலனில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஏய் இந்த ராசிக்காரங்க இப்படி இருக்காங்கப்பா, அந்த ராசிக்காரங்க இப்படி இருக்காங்கப்பா அப்படின்னு அன்பாக பேசி மற்றவங்கள அப்படி கவர் பண்ணக்கூடிய மனநிலை உள்ளவங்க தான் இந்த ராசிக்காரங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க யாருக்கிட்ட ஒரு புக்கு படிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்த சொன்னாலும் சரி, அப்படி புரிஞ்சுக்கிற மனநிலை இவங்ககிட்ட அதிகமாக உண்டு. யாருக்கிட்டையும் ஒரு விஷயத்த வந்து சொன்னால் மனதில் போனால் அடுத்தவங்கள்ட்ட சொல்லுவாங்க அப்படின்னு மற்ற ராசிக்காரங்க சொல்லிடுவாங்க. இந்த ராசிக்காரங்கிட்ட நீ என்ன ரகசியத்தை சொன்னாலும் சரி அப்படி உங்களுக்குள்ளே வச்சுருப்பாங்க. யாருக்கிட்டையும் போய் சொல்ல மாட்டாங்க. சொல்லாதனா சொல்ல மாட்டாங்க, மற்ற விஷயத்த சொல்லுன்னா சொல்லிடுவாங்க. அப்படி மனசு உள்ளவங்க தான் இவங்க. இவங்களுக்கு சில விஷயம் இப்போ கிடைக்க போது. ஒரு 15 நாளில் இவங்களுக்கு வீடு வாசல் எதுவும் வாங்கணும்னு இப்போ நினச்சா கண்டிப்பாக வாங்கலாம். நல்லபடியாக அந்த விஷயம் அமையும். ஒரு மணமகள் அமையலை அப்படின்னா ஒரு 15 நாளில் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு வந்து பேங்கில் லோன் போட்டிருக்கீங்க, அந்த லோன் கிடைக்காமையே ரொம்ப நாள் இழுத்துட்டு போகுதுன்னா கண்டிப்பாக 15 நாளில் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பணம் வந்து பேங்க்லேருந்தே உங்களை கூப்பிட்டு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வேலை வாய்ப்பு ஒன்றுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த வேலையும் உங்களுக்கு கிடைக்கும். அது ப்ரைவேட்டு ஜாப்போ கவர்மெண்ட் ஜாப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு இப்போ நல்ல யோகம் இருக்குது. என்ன காரணம்னா வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் அன்போடு எல்லார்ட்டையும் பேசுங்க. இப்போ கொஞ்சம் உங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்புகள் அமைஞ்சு வந்துட்டுருக்கு. அந்த வாய்ப்பை நழுவ விட வேண்டாம். இந்த ராசிக்காரங்க எப்போதுமே பொறுமையாக பேசக்கூடிய தன்மை அதிகமாக இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு. இந்த பொறுமை வந்து இருக்கிறதுனால தான் உங்ககிட்ட நண்பர்கள் வட்டங்கள் எப்போதுமே இருக்கும். நண்பர்கள்லாம் உங்களுக்கு தான் கால் பண்ணி கூப்பிடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு மேலே அவ்வளோ அன்பு எல்லாருமே வச்சுருப்பாங்க. என்ன காரணம்னா நீங்கள் எல்லார் மேலேயும் அன்பு வச்சுருக்க ஒரு காரணத்தாண்டி தான் உங்கள் மேலே எல்லாரும் அன்பு வச்சுருக்காங்க. நீங்கள் அம்மா அப்பா மேலே ரொம்ப பாசமாக இருக்கக்கூடிய ராசிக்காரங்க தான். வீட்டில் ஒரு விஷயம் வாங்கணும்னு நினச்சா அதை கண்டிப்பாக வாங்கணும். அதுக்கு என்ன பாடுபட்டாலும் தலையை அடமானம் வச்சாவது அந்த பொருள் மேலே நம்பிக்கையோட பணத்தை சேர்த்தோ இல்லாட்டினா ஒரு வீடு வாசல் வாங்கணும்னு நினச்சாலும் வாங்கிடுவீங்க. அப்பா அம்மா அக்கா இதே மாதிரி சொந்த பந்தங்களுக்கு என்ன உதவினாலும் அவங்க தூரமாக இருந்தாலும் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு மனசில் வாழ்ந்து வைராக்கியமாக வாழக்கூடிய ராசிக்காரங்க தான் நீங்கள். அதே மாதிரி யாருக்கிட்டையும் அனாவசியமாக பேசக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அப்படி தான் இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு என்ன விஷயம் நடந்தாலும் அதை அப்படி மனசில் போட்டு மறைக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு அதிகமாக உண்டு. அந்த ராசிக்காரங்க மாதிரி இந்த ராசிக்காரங்க இருக்க மாட்டாங்க. இந்த ராசிக்காரங்களே ஒரு யோகக்காரங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மனநிலையில் அந்த அளவுக்கு உறுதிப்பாடோடு இருப்பாங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் எந்த விஷயத்துக்கும் போய் நிற்கக்கூடாது, நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் வாழுவோம். அப்படி இல்லைன்னா யார்கிட்டையும் எந்த உதவிக்கும் வாழ்ந்து நம்ம வந்து இருந்துடக்கூடாதுன்னு மனசில் சின்ன வயசுலேருந்தே வைராக்கியமாக வாழ்வாங்க. இப்போ கணவர் மனைவி இதே மாதிரி சில பிரச்சனைகள் இருந்ததுன்னா கொஞ்சம் வார்த்தைகளை ஒரு தேவைக்கு மட்டும் பேசிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள பிரச்சனைகள் அதிகமாக வராது. சீக்கிரத்திலே சில மணமக்கள் வந்து பிரிஞ்சிருந்தாலும் ஒன்று சேர வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு 15 நாளில் உங்களுக்கு சில சில பிரச்சனைகள் இருக்குது, இதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை போய் சொல்யூஷன் பண்ணால் நம்ம சரியாயிரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு கோயில், எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, அந்த கடவுளுக்கு நெய் தீபம் போட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு 15 நாளில் நிறைய மாற்றங்கள் இருக்குது. இது வீடு வாசல் வாங்குறதா இருந்தாலும் சரி, மணமகன் வந்து மணமகளை பிரிஞ்சிருந்தாலும் சரி, அதே மணமகள் வந்து மணமகனை பிரிஞ்சிருந்தாலும் சரி, நீங்கள் மனதார போய் உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிச்சிருந்தாலும் சரி, ஏன்னா ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு தெய்வம் பிடிச்சிருக்கும். ஆனால் இந்த ராசிக்காரங்க இப்போ எந்த தெய்வத்தை வணங்கினாலும் அத்தனை தெய்வம் கை கொடுக்கும். நீங்கள் இந்த வாய்ப்பை ஒரு 15 நாள் உங்களுக்கு மாற்றங்கள் மாறுது அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் இது வரைக்கும் எத்தனையோ கஷ்டங்களையும் துன்பத்தையும் அனுபவிச்சிருப்பீங்க. இன்னும் ஒரு 15 நாளில் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு மாறும். இந்த வாய்ப்பை நழுக விட வேண்டாம். அந்த இறைவன் வந்து உங்களுக்கு துணை இருப்பார். நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாட்கள் ரொம்ப தொலை நோக்கத்தில் இருக்குது, தொலை ரொம்ப நாள் ஆகும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இப்போ உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் அமைய போகுது. வீடு வாசல் இது எல்லாம் வாங்க போகிறீங்க. எதுவும் ஒரு வரம் பார்த்துட்ருக்கீங்கன்னா சீக்கிரத்தில் அமைஞ்சிரும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் அமையாமவே குழந்தை வந்து நம்ம கல்யாணம் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு, குழந்தையே கிடைக்கல அப்படின்னாலும் சீக்கிரத்தில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம்லாம் அமைஞ்சிரும். என்ன காரணம்னா, ஒரு தீபம் மட்டும் போடுங்க. அது ஒரு 5 நாள் இல்லாட்டினா 7 நாள் கணக்கு பண்ணிக்கோங்க. அதை செய்யுங்க, உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் மாறும். துளாராசி நேயர்கள் வந்து எந்த விஷயத்தையும் செய்கிறாங்களோ அவ்வளோ லெவலுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்பாங்க. அதை மட்டும் செஞ்சால் போதும், நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். இந்த வாய்ப்பு உங்கள் துளாராசி நண்பர்கள் யாரும் இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் பயனடையட்டும்.